Nambikkai நேயர்களுக்கு வணக்கம். எத்தனையோ இன்டர்வியூஸ், எத்தனையோ நேர்காணல்கள் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இன்று சற்று வித்தியாசமாக ஒரு ஒரு பெண் பிள்ளையின் அஹ், உதவி உதவியின் தேவை, அதாவது ஒரு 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 நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, அவங்களுக்காக ஒரு நிதி திரட்டும் படலமா இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து அமைஞ்சிருக்கு. ஹர்ஷிதா சாய் அவர்களுடைய தந்தை திரு செல்வ கணபதி அவர்களை நாம் சந்திக்கவிருக்கின்றோம். வணக்கம் சார்.
ஓகே
ஹர்ஷிதா சாய், எட்டு வயது, உங்களுடைய மகள். என்ன விஷயத்துக்காக நம்பிக்கையை தேடி நீங்க வந்திருக்கீங்க? அந்த நம்பிக்கை என்ன மாதிரி விஷயங்கள் நீங்க எதிர்பார்க்குறீங்க சார் உங்களுடைய மக்களுக்கு?
ஓகே ஹர்ஷிதா சாய் வந்து இப்போ இப்போதைக்கு அவங்களோட ஹெல்த் கொஞ்சம் ரொம்ப பேடான ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்குது. அவங்க எப்படி அவங்களுக்கு வந்து ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, அவங்களுக்கு ஒரு ஹார்ட் இஷ்யூஸ் இருக்குது.
ஓகே,
ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து பிறப்புலேயே வந்து அவங்க வந்து அந்த அந்த இருதய நோய் நோயின்னு சொல்கிறதுக்கு இல்லை, அது வந்து ஒரு டிஃபெக்ட். அவங்க ஹார்ட் வந்து முழுமையாக அடையலை முழுமையாக அடையலை அவங்க ப்ரெக்னென்ட்டில் இருக்கும் போதே அவங்களோட அவங்களோட ஹார்ட் வந்து ஃபுல் ஃபார்ம் ஆகலை. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு வந்து நம்மள மாதிரி ஒரு நார்மலான ஹார்ட் இல்லை. ஸோ டியூ டு that அவங்களுக்கு வந்து இந்த ஹெத்ரோடாக்சின்ற ஒரு ஒரு சின்ட்ரம் இருக்குது. ஸோ அது எப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ஹார்ட் சரியாக ஃபங்க்ஷன் பண்ணாது. ஏன்னா முழுமையான ஒரு ஹார்ட்டாக இருந்தால் தானே அது முழுசாக வந்து செயல்பட முடியும். ஸோ இவங்களுக்கு வந்து அந்த ஹார்ட்டே வந்து பாதியாக இருக்கிறதுனால அவங்களோட ஹார்ட் வந்து ஃபுல் ஃபார்மாக இருக்காதனால நிறைய பிரச்சனைகள் அவங்களோட அந்த காம்ப்ளெக்ஸான ஹார்ட்னால வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து அவங்களோட ஆக்சிஜன் லெவல் இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு குறைவான செச்சுரேஷன் தான் காட்டுது.
ஒரு இஷ்யூ சொன்னீங்க, இந்த மாதிரி உங்க மகள் வந்து இந்த ஒரு நோய்க்கு வந்து ஆட்பட்டிருக்காங்க. என்ன மாதிரி நடவடிக்கைகளை முன்னெடுத்துட்டு இருக்கீங்க சார்? என்ன மாதிரி போயிட்டு இருக்கு சார்? அதை பத்தி கொஞ்சம் சொல்லிடுங்க சார்.
சரி, ஆரம்பத்தில் வந்து இவங்களுக்கு வந்து நம்ம சிகிச்சை வந்து ஜோஹர் ஹாஸ்பிட்டலில், ஜோஹர் ஜிஹெச்சில் வந்து நம்ம பார்த்தோம்.
சரி. ம்.
ஸோ அப்போ எடுக்கும்போது அவங்க வந்து ஒரு முப்பது not thirty days baby, ஓகேங்களா?
okay.
ஒரு முப்பது நாட்கள் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரியான ஒரு ஃப்ளூ மாதிரி இருந்தது.
சரி.
ஸோ நம்ம அதை போய் நார்மல் கிளினிக்கில் செக் பண்ணிட்டு வரும்போது they said that இல்லை ஒரு வேறு மாதிரி இருக்குது, வித்தியாசமாக இருக்குது, இதை வந்து நீங்கள் ஜிஹெச்க்கு தான் கொண்டு போகணும்.
ம்.
ஸோ ஜிஹெச்சில் பார்த்தபோது அப்போ வந்து ஒரு ஒரு தேர்ட்டி ப்ளஸ் டேஸ் தான் அவங்களுக்கு, ஒரு மாதம் ஒரு மாதம் குழந்தை தான். ஸோ அப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, இல்லை ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருக்குது, அவங்க ஹார்ட்டு ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்குது.
ம்.
ஸோ இப்படிப்பட்ட ஹார்ட் வந்து யூஸ்வலாக வந்து பிள்ளைங்க வந்து பொழைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி they give about ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் தான் இருப்பாங்க மோஸ்ட் லைக்லி இல்லை. பட் அது வந்து அவங்க வந்து ரொம்ப இதாக சொல்லலை, ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் இருப்பாங்க அப்படின்னு அழுத்தமாக சொல்லலை. பட் this இவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும், இவங்க வந்து ஒரு வேளை தூக்கத்தில் கூட இறந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
Okay sir. So இப்போ இந்த மாதிரி சொன்னோன்னே சார், ஒரு பேரண்ட்டை வந்து நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தமும் ஒரு அதிர்ச்சியும் நீங்கள் வந்து வந்து ஆட்பட்டிருப்பீங்க உண்மையாக சொல்ல போனோம்னா. இப்போ கண்டிப்பாக வந்து அதுக்கான சர்ஜரிஸ் கண்டிப்பாக தேவைப்படும், அதுக்கான பணம். ஸோ அதை பற்றி நடவடிக்கை எப்படி சார்? இது எப்படி வந்து நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் எப்படி எடுத்துக்கிட்டாங்க? அடுத்த கட்டமாக நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னெடுத்தீங்க சார்?
ஓகே, இப்போ அடுத்து முதல்ல வந்து ஜேஹெச்ல அவங்க கொடுத்த போது அவங்க பார்த்துட்ட பிறகு தென் எங்களை வந்து காம்ப்ளெக்ஸாக இருக்கிறதுனால சுச்சுவேஷன் ரொம்ப ரொம்ப பேடாக இருக்கிறதுனால என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து இது வந்து ஐஜிஎனுக்கு தான் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரி,
ஸோ ஐஜிஎன் வந்து ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க, no doubt they are the best.
okay. ம்
அவங்க வந்து அதை கரெக்டாக அந்த என்னென்ன விஷயங்கள் என்னென்ன நடக்கும், என்னென்ன சிகிச்சைகள் கொடுக்கலாம், என்னென்ன என்ன சொல்லுவாங்க ஆப்ரேஷன் சர்ஜரி செய்யலாம் அப்படின்னு இதெல்லாம் அவங்க சரியாக செஞ்சாங்க.
ம்
ஸோ அதில் வந்து ஒரு நீங்கள் கேட்குற மாதிரி நம்மளுக்கு வந்து ஃபைனான்ஷியலாக வந்து not so much of burden at that time. ஏன் அப்படின்னாக்கா அப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஐஜிஎன்லேருந்து நம்மளுக்கு கவர்மெண்ட் ஸ்டர்வனாக இருக்கிறதுனால நம்மளுக்கு ஐஜிஎன்லேருந்து நம்மளுக்கு வந்து you can still use G L, நம்ம கவர்மெண்ட் கேரண்டி லெட்டர் நம்ம யூஸ் பண்ணி நம்ம அந்த சர்ஜரிலாம் நம்ம பண்ணிருக்கோம்.
சரி.
ஸோ ஐஜிஎன்ல வந்து இன்ன வரைக்கும் அவங்க வந்து ஒரு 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 டூ ஓப்பன் ஹார்ட் செஞ்சுருக்காங்க.
ம். ஸோ இப்போ சார், இப்போ வந்து அடுத்த சர்ஜரிக்காக தேர்ட் சர்ஜரி வந்து you have to go to Boston, I think ஸ்டேட்ஸுக்கு போகிறீங்கன்னு சொன்னீங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் விவரங்கள் சொல்லியிருங்க சார்.
ஓகே, இப்போ இவங்க இந்த மாதிரி கண்டிஷன், இந்த heterotaxy, left left isomerism, single ventricle dextrocardia, இந்த இந்த சிண்ட்ரோம் இருக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து இவங்க வந்து இவங்களோட கண்டிஷன் வந்து it's not that something from ஒரு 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 புஸ்தகத்தை எடுத்து ஒரு மெடிக்கல் புக் எடுத்து அந்த சொல்யூஷன் கண்டுபிடிக்கிற ஒரு விஷயம் கிடையாது.
ம். Okay
that means இவங்கள மாதிரி இன்னொரு ஒரு பேஷண்ட் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்க முடியாது. ஏன்னா அவங்க ஹார்ட் ஃபார்ம் பண்ண அந்த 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 நிலமை it is to totally different from anybody else. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி இவ இந்த இந்த மாதிரி ஒரு ஹார்ட்டில் வந்து வேற யாரும் இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு வேற மாதிரி பிரச்சனை இருக்கும். ஸோ எவ்ரி ஹெத்ரோடாக்சி கிட்ஸ் வந்து unique in their own way. அவங்க வேற மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன நடக்கும் எப்படி நடக்கும்னு யாருனாலும் லேஸில் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷலிஸ்ட், இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி கிட்ஸில் உள்ள எக்ஸ்பீரியன்ஸான டாக்டர்ஸ் யூஸ்வலாக வி ஐ மீன் யூஸ்வலாக இல்லை, பாஸ்டன் சில்ட்ரன் ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்காங்க.
Okay.
Because they have treated இந்த மாதிரி கிட்ஸை வந்து அவங்க வந்து நாற்பது வயசு பேஷண்ட்ஸ் கூட வச்சுருக்காங்க, ஐம்பது வயசு பேஷண்ட்ஸ் கூட வச்சுருக்காங்க.
ஓ ஓகே.
Which is like ஓ ரொம்ப பெரிய அபூர்வம் அது, தெரியுங்களா?
ம்.
ஆனால் இப்போ நம்ம நம்ம நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கனாலே இப்போ ஐஜிஎனோட வயசே வந்து I think about ஒரு தேர்ட்டி இயர்ஸ் தான் இருக்கும், ஒரு முப்பது வருஷம் தான் இருக்கும் ஐஜிஎன் வந்து.
இருக்கு.
ஸோ அதையும் தாண்டி அவங்க வந்து அந்த மாதிரி பேஷண்ட்ஸ், அடால்ட் பேஷண்ட்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னா, so they have experience so much and they அவங்களுக்கு என்ன செய்யணும், என்ன எப்படி இந்த மாதிரி கேட்டகரிக்கு என்ன செய்யலாம், அந்த மாதிரி என்ன செய்யலாம், அந்த மாதிரி specialist and plus with technology ரொம்ப அதிகமாக அவங்க கிட்ட இருக்குது.
ஓகே. இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறவங்க, இந்த இன்டர்வியூ பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த பிள்ளைக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து விவரங்கள்லாம் இருக்குது. ஸோ இப்போ பாஸ்டன் போகிறீங்க, ஸோ அதுக்கான சர்ஜிக்கல் அந்த செலவுகள், எக்ஸ்பென்சஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ பொதுமக்கள் வந்து இந்த மாதிரி உதவிகள் தேவைப்படுது, நான் எப்படி உதவுறதுன்னு சொன்னால் நீங்கள் என்ன எப்படி என்ன சொல்லுவீங்க?
ஓகே, பொதுமக்களுக்கு நான் வந்து ஒரு help, I'm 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 seeking for fund, அது அதுதான் நான் சொல்லிக்கணும். ஏன்னா அப்படின்னா இது வந்து ஒரு சின்ன தொகை கிடையாது. நான் என்னோட மகளோட ரிப்போர்ட்ஸ், அவங்களுடைய கண்டிஷன் எல்லாமே வந்து நான் வந்து அந்த இமேஜஸ், எக்ஸ்ரேஸ் இதெல்லாம் வந்து நான் வந்து பாஸ்டன் ஹாஸ்பிட்டல், சில்ட்ரன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நான் அனுப்பியிருக்கிறேன். ஸோ அவங்க அதை அனலிசிஸ் பண்ணி அவங்க வந்து அதை பார்த்து அப்புறம் அவங்க ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. So things can be done, அங்கே செய்யலாம். பட் அவங்களோட செலவு, அந்த செலவு வந்து அவங்க எஸ்டிமேஷன் தான் எனக்கு கொடுத்துருக்காங்க. It's about three hundred thousand to three hundred fifty thousand U S dollar, which is like convert பண்ணோம் அப்படின்னாக்கா நம்ம காசுக்கு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் கிட்ட வரும், which is a very big amount.
okay,
அது மறுக்க முடியாது. But at the same time ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்குது. ஐயோ, இது நம்ம கைக்கு முடியாது, நம்மளால் இது செய்ய முடியாது, இது நம்ம தேட வேண்டாம், இது விட்டுறலாமே அப்படின்னு என்னால் விட்டுட்டு போக முடியல. Because என்னோட டாட்டரோட லைஃப் சம்மந்தப்பட்ட விஷயம். இட்ஸ் யாருக்கும் இந்த நிலமை வரக்கூடாது. அது அது that's what I would like to say. யாருக்கும் இந்த நிலமை வரக்கூடாது. Because the amount is like very big. அதை தேடுறதுக்கு எனக்கு ஒரு வழி இல்லை, எக்ஸப்ட் I am hoping on மக்களாகி நீங்கள் தான்.
ரொம்ப ஒரு இது வந்து பொதுமக்களோட உதவி வந்து ரொம்ப தேவைப்படுது இந்த விஷயத்தில்.
கரெக்ட்.
என்ன பார்த்தீங்கன்னா three fifty U S dollars இந்த பக்கம். ஸோ அப்ராக்ஸ் மாற்றினாலும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் கிட்ட வருது. ஸோ பொதுமக்கள் வந்து அவங்களுடைய சும்பாங்க சொல்ற நிதியை வந்து கொடுக்கணும்னா எந்த அக்கௌண்ட் என்ன மாதிரி சார்?
ஓகே, இவங்களோட விஷயத்த சொல்லி மெசேஜை நாங்கள் வந்து வெளியாக்குனது வந்து there's only one one banner, ஒரே ஒரு ஒரு பேனர் மட்டும் தான் போட்டிருப்போம். அந்த பேனரில் மட்டும்தான் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். அது மட்டும்தான் என் சார்பில் எங்கள் நாங்கள் அனுப்புனது. ஸோ அதில் வந்து என்னோட பர்சனல் அக்கௌண்ட் தான் இருக்கும். My personal account number from C I M B பேங்க்கில் இருக்கும். ஸோ அதுதான் நீங்கள் நீங்கள் DONATE பண்ணணும், நீங்கள் ஃபண்ட் வந்து எங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னா ஒன்லி that account number தவிர்த்து வேறு எந்த இடத்துலையுமே யாருக்கிட்டையுமே வேறு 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 மாதிரியான வேறு அக்கௌண்ட் நம்பர் கிடையாது. So that is my account number, that's only one account number. அது என்னோட தான், அது என்னோட பர்சனல் அக்கௌண்ட் நம்பர். நீங்கள் அதுக்கு தான் நீங்கள் ஃபண்ட் போடணும்.
ஓகே சார், இப்போ வந்து மேல் விவரங்கள் இந்த விஷயமா தெரிஞ்சுக்கணும்னா உங்களை அணுகணும்னா உங்களுடைய ஃபோன் நம்பர் சார்?
ஆமாம், என்னோட ஃபோன் நம்பர் அந்த பேனர்லேயே போட்டிருப்பேன், which is zero one two two five two two six eight nine.
Thank you sir. So நேயர்களே, ஒரு மிகப்பெரிய ஒரு ஷார்ட் இன்டர்வியூ தான் இது. ஆனால் இருந்த போதிலும் ஒரு உயிரை வந்து நம்ம வந்து காப்பாற்றுறது வந்து எப்போதுமே ஒரு பொறுப்புணர்வோடு நம்ம வந்து செயல்பட வேண்டியது வந்து சால சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் வந்து ஆசிரியரும் தந்தையுமான திரு செல்வ கணபதி அவர்கள் தன் மகளின் உயிருக்காக நம்ம மேடையில் பேச வந்திருக்காரு நம்ம நம்பிக்கை தலைமை இயக்கத்திற்கு. அது மட்டுமல்லாமல் பாஸ்டனுக்கு போயிட்டு அங்கே சர்ஜிக்கல்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிக்கணும். அதுக்கான தகுந்த நிதியை வந்து அவர் வந்து எதிர்பார்க்கிறாரு. கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கு முடிந்த நிதியை வந்து அவருடைய அக்கௌண்ட்ல வந்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து செலுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு போஸ்டரா சார், பட் ஒரே ஒரு போஸ்டர் மட்டும் அவங்க சார்பாக வெளியாக்கியிருக்காங்க.
வேணாம்.
ஸோ தயவு செய்து உங்களால் முடிந்த இயன்ற உதவிகளை நீங்கள் வந்து செய்யணும்னு நான் கண்டிப்பாக Nambikkai சார்பாகவும் கேட்டுப்போம். சார், நீங்கள் final word sir.
Okay, அதான் நம்ம நம்ம முதல்ல சொல்ல மாதிரி தான், எனக்கு வேறு வழி இல்லை. ஸோ I'm I'm மக்களாகி நீங்கள் வந்து please help us in finding this fund for my daughter. ஏன்னா இது என்னால் பர்சனலாகவே வந்து இந்த நிதியை வந்து இவ்வளோ இந்த அமௌண்ட்டை வந்து தேட முடியாது. அது அது that's for sure. So இது எவ் எவ்வளோ கொடுக்குறீங்கன்னு முக்கியம் இல்லை. அட்லீஸ்ட் ஒரு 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 ஸ்மால் அமௌண்ட்டாக இருந்தால் கூட அது பிரச்சனையே இல்லை. அண்ட் then இது ஒரு ஸ்கேமும் கிடையாது, அது தெளிவுபடுத்திக்கிறேன். Because எனக்கு I been receiving call saying that இது ஸ்கேமா ஸ்கேம்னு பேசிக்கிறாங்க சார், நீங்கள் ஸ்கேமரா அப்படிலாம் கேட்குறாங்க. ஸோ கிடையாது. ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் என்கிட்ட கால் பண்ணி செக் பண்ணிக்கலாம். This is not scam, this is regarding child's life. So அவங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் எனக்கு அந்த நிதி, அந்த ஃபண்ட் வருதோ அவ்வளோ சீக்கிரம் நான் வந்து போக முடியும் அவங்களோட நெக்ஸ்ட் ஸ்டெப் அவங்கள காப்பாற்றுறதுக்கு. நன்றி.
Thank you sir.
Thank you.
So ஒரு உயிரை காப்பாற்றுவது என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த வகையில் ஹர்ஷீத்தா சாய் எனும் மாணவி எட்டே வயது, ஆனால் மிகப்பெரிய ஒரு சுகாதார சிக்கலை எதிர்நோக்கி இருக்கிறார். நம்மளால் இயன்ற உதவிகளை நாம் செய்வோம், ஒரு உயிரை காப்பாற்றுவோம். நன்றி.